ஒரு தீபம் ஏற்றினால் என்ன என்று ஒரு நீதிபதி கேட்டிருக்கிறார். நீதிபதி அவர்களே, ஏற்றுவது தீபமாக இருந்தால் நாங்களும் கூட வணங்கிவிட்டு போகுவோம். அது தீபம் அல்ல, தீவட்டி. அது இந்த நாட்டின் சமத்துவத்திற்கும் மத நல்லிணக்கத்திற்கும் சகிப்புத்தன்மைக்கும் வைக்கப்படக்கூடிய கொல்லி. அதை எப்படி போய் நாங்க ஏத்துக்க முடியும்? அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நீதிபதி ஒருவர் இருக்கிறார், அவர் எதற்கெடுத்தாலும் கேட்பார். இதுக்கு முன்னாடி வாஞ்சிநாதன் என்று தோழர் அவரிடம் கேட்டார், நீங்கள் நீதிமன்றத்தை அவமதித்து விட்டீர்கள் என்று. அப்போது வழக்கறிஞர் எல்லாம் சொன்னார்கள், நீதிபதி அவர்களே, நீங்கள் இருக்கும் நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தை அவமதிக்கக்கூடிய உரிமையை கூட எங்களுக்கு நீங்கள் விட்டுக் கொடுப்பதில்லை, அதையும் நீங்களே செய்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னார். ஏற்கனவே நமக்கு ஒரு கருத்து இருக்கிறது, இப்போதெல்லாம் தீர்ப்புகள் வழக்கின் பேரில் எழுதப்படுவதில்லை, அடுத்து ஓய்வுக்கு பிறகு அடையக்கூடிய பதவிக்கான நுழைவுத் தேர்வைத்தான் அவர்கள் எழுதுகிறார்கள் என்று சொன்னார்கள். அதைத்தான் ஜி ஆர் சாமிநாதனும் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். ஏற்கனவே ராம ஜென்மபூமி வழக்கில் தீர்ப்பு சொன்னவர்களெல்லாம் பெரிய பொறுப்புகளை ஓய்வுக்கு பிறகு அடைந்திருக்கிறார்கள். ஒருவேளை அந்த தூண்டுதலின் பேரில் நீங்கள் இயங்குவீர்களானால் தயவு செய்து Tamil சமூகத்தை பிளவுபடுத்தும் வேலையை செய்து அதை செய்யாதீர்கள். வேறு ஏதாவது குறுக்கு வழி இருந்தால் முயற்சி செய்யுங்கள் என்று நீதிபதிக்கு இந்த மன்றத்தின் சார்பாக, இந்த மாநாட்டின் சார்பாக நாம் கேட்க கேட்டுக்கொள்ள வேண்டியிருக்கிறது.